வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது ஏவல் பில்லி சூனியங்களை விளக்கக்கூடிய எளிய தாந்திரிக பரிகார முறையை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. பெரும்பாலும் இந்த பூஜையாக்கப்பட்டது ஏவல் பில்லி சூனியங்களை விளக்குறது மட்டும் இல்லாமல், இப்போது நீங்கள் குறி சொல்லக்கூடிய இடத்துல வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, தெய்வம் வந்து வீட்டுக்குள்ளே வெளியே தான் நிற்கிது, அந்த தெய்வத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடையை விலக்கி உள்ளே வரதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடு செய்யுன்னு சொல்லிட்டுன்னு சில குறியாடிகளும் சரி, அல்லது இந்த இரவு நேரத்தில் வரக்கூடிய கோடாகிகளும் சரி, இந்த மாதிரி சொல்கிறத வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன பரிகாரம் செய்யுது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பங்களாகப்பட்டது ஏற்பட்டிருக்கும். பணம் இருப்பவர்களை இருந்தால் ஒரு பூஜாரியை வைத்து அவங்களுக்கு தேவையான காரியங்களை வந்து பணம் கொடுத்து செஞ்சுப்பாங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும், என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வந்து நம்ம விதிப்படி நடக்கட்டும்னு சொல்லிட்டு காலத்தை கடத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த முறையை வந்து பயன்படுத்தி இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரலாங்க. இதுக்குண்டான பரிகார முறைக்கு தேவையான பூஜை பொருட்கள் என்னென்னா வெறும் எளிமையானது தாங்க. ஒரு 5 எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க, ஒரு 10 ரூபா 30 ரூபா போல் வெற்றிலை பாக்கு வாங்கிக்கோங்க, ஒரு 5 கட்டி கற்பூரம் வாங்கிக்கோங்க. இந்த முறையே போதுமானதுங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 ரூபா ஊதுபத்தி வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் நாள், எந்த நாள் வளர்பிறை தேய்பிறை இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. வளர்பிறை செவ்வாய் தேய்பிறை செவ்வாய் வெள்ளினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை வரணும். அந்த டைம் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இரவு நேரத்தில் ஒரு 7 மணிக்கு மேலே என்ன நீங்கள் செய்கிறீங்கன்னாக்கா, உங்களோட வீட்டில் வந்து எத்தனை ரூம் இருந்தாலும் சரி, உங்களோட ஹால் ரூம் இருக்குல்ல, ஹால் ரூம் இருக்கு இல்லையா, ஹால் ரூமில் என்ன பண்ணுறீங்க, 4 மூலையும், அதாவது உங்களோட வீட்டு ஹால் ரூமில் மட்டும் 4 மூலையும் ஒரு எலுமிச்சை பழம், வெற்றிலை பாக்கு, ஒரு 3 வெத்தலை, ஒரு 2 பாக்கு, அதுக்கு அந்த வெற்றிலை பாக்கு மேலே ஒரு கற்பூரம், கட்டி கற்பூரம், 4 மூலையும் வந்து வச்சுருங்க. இந்த பொருட்களை 3 பொருட்களையும், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை பழம், கட்டி கற்பூரம், இந்த 3 பொருட்களையும் 4 மூலையும் வச்சுருங்க. ஹால் ரூமோட நடு மையத்தில் இந்த வெற்றிலை பாக்கு, அதுக்கடுத்து வந்து இந்த எலுமிச்சை பழம், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, ஒரு 3 வாழைப்பழம், இந்த விஷயத்தை வந்து நடுமுற்றத்தில் வந்து வச்சுடுங்க. வச்சுக்கிட்டு இதுக்கு நீங்கள் வீடை வந்து சுத்தம் பண்ணிட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. வீடு இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னே வீடு வந்து சுத்தம் பண்ணாமலேயே கூட சும்மா லைட்டாக பெருக்கி விட்டுட்டு வீடை வந்து சுத்தம் பண்ணாமலே நீங்கள் இந்த பூஜையை பண்ணுறது நீங்கள் பண்ணலாங்க. ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் மனுசார வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி, கண் திருஷ்டி, கண்ணோம்படி அனைத்துமே வெளியே போய் வெளியே இருக்கக்கூடிய தெய்வ சக்தியாகப்படுது வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு மனமாற வேண்டிக்கிட்டு, குலதெய்வத்தில் அருளாகப்படுறது கடினம் மனமாற வேண்டிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைவருமே அந்த ஹால் ரூமில் வந்து யாரும் இருக்கக்கூடாது.
உங்களோட கிச்சன் ரூம்போ அல்லது உங்களோட பெட்ரூம்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு எல்லாம் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து ஒதுங்கி நின்றுக்கணும். ஹால் ரூம்லேருந்து ஒதுங்கி நின்றுக்கணும், ரூமில் போய் நின்றுக்கணும். யாரும் வந்து எட்டியும் பார்க்கக்கூடாது, செய்யக்கூடாது. சரியா? என்ன பண்ணுறீங்கன்னாக்கா வீட்டில் வந்து ஒருத்தர் மட்டும் இந்த சுற்றி வந்து கற்பூரம் ஏற்றி வச்சுருக்கீங்கள, இந்த கற்பூரத்தை நீங்கள் பூஜை இப்போ ஊதுபத்தி காட்டுறது சாம்பிராணி காட்டுறது ஒன்றுமே தேவை கிடையாதுங்க. வீட்டில் வந்து இந்த கற்பூரத்தை நாலா மூலையும் வச்சுருக்கீங்களா, நாலா மூலையும் இருக்கக்கூடிய இந்த கற்பூரத்தை வந்து பற்ற வச்சுருங்க. கொளுத்தி வச்சுட்டு நடுமுற்றத்தில் வச்சுருக்கீங்களா கற்பூரம் ஊதுபத்தி, அதை மட்டும் கொளுத்தி வச்சுட்டு சாமியை நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு நீங்களும் வந்து அவங்க கூட போயிட்டு தனியாக ஒதுங்கி நின்றுக்குங்க. கிச்சன் ரூம்லேயோ ஹால் ரூம்லேயோ, அதாவது கிச்சன் ரூம்லேயோ பெட்ரூம்லேயோ அல்ல வேறு எதுனா ஒரு ரூம்லேயோ போயிட்டு ஒதுங்கி இருந்துக்குங்க. ஒரு இந்த கட்டி கற்பூரம் எரிஞ்சு முடியறதுக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. 10 நிமிஷம் கழித்து ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்க அந்த கற்பூரம் வந்து எரிஞ்சு அணைஞ்சு முடிஞ்சு எரிஞ்சு அணைஞ்சு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கருப்பு கலர் கவர், கறி கடையிலாம் கொடுப்பாங்கல்ல, கருப்பு கலர் கவர் போடுவாங்கல்ல, பிளாஸ்டிக் கவர், அந்த மாதிரி கருப்பு கலர் கவர் வந்து வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு இந்த எலுமிச்சை பழம் இருக்குல்ல, இந்த எலுமிச்சை பழத்தை வந்து கையில் நசுக்கணும். காலில் நசுக்கக்கூடாது, கையில் வந்து நீங்கள் நசுக்கணும். இந்த 5 எலுமிச்சை பழத்தையும் கையில் வந்து நசுக்கி நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்க இந்த பன்னீர் இருக்குல்ல, பன்னீர் ஒரு 30 ரூபா தான் ஒரு லிட்ரு. அந்த பன்னீரை வந்து வாங்கின்னு வந்து அந்த எலுமிச்சை பழத்து மேலே 4 மூலையும் 5 மூலையும் 5 இடத்துல கொளுத்தி வச்சுருக்கீங்கள, அது எலுமிச்சை பழம் அது மேலே நீங்கள் பன்னீரை வந்து தெளித்து உங்களோட இடது கையை இது, அதாவது உங்களோட கை வந்து அது மேலே படக்கூடாது. 2 கவர் எடுத்துக்கங்க. ஒரு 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 கவரை வந்து கையில் போட்டுக்குங்க, கை க்ளோஸ் மாதிரி கையில் போட்டுக்குங்க. கையில் போட்டுக்கிட்டு இன்னொரு கவரில் அந்த கருப்பு கலர் கவரில் இந்த எலுமிச்சை பழம் நசுக்கி போட்டு எலுமிச்சை பழத்தை வெத்தலை பாக்கு இதெல்லாம் எடுத்து அந்த கவருக்குள்ளே போட்டுக்குங்க. அதே போல் நான் 4 மணி வச்சுருக்கிறதையும் எடுத்து போட்டுக்கிட்டு நடு மையத்தில் வச்சுருக்கீங்க இல்லையா ஹால் ரூமில், அதையும் வந்து எடுத்து ஊதுபத்தி எல்லாம் இருக்கு இல்லையா, ஊதுபத்தி எல்லாம் வந்து எரிஞ்சு போயிருக்கு இல்லையா அந்த சாம்பலெல்லாம், அது எல்லாத்தையும் எடுத்து அள்ளி வாழைப்பழம் எல்லாத்தையும் எடுத்து அள்ளி எடுத்து அந்த கருப்பு கவரில் போட்டு வீட்டில் வந்து திரும்பி பார்க்காம நீங்கள் போட்டு போயிட்டு முக்கூட்டு பாதியோ அல்லது மயானத்துலேயோ அல்லது இந்த சாக்கடை தண்ணி இருக்குல்ல, கூமாறுன்னு சொல்லுவாங்கள்ல, டிச், இந்த பெரிய மோரி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும்ல தண்ணி, சாக்கடை தண்ணி, அதில் கூட விசிறி போட்டுட்டு நீங்கள் பாட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. திரும்பி பார்க்காம வந்துட்டு போகிறப்போ ஒரு எலுமிச்சை எக்ஸ்ட்ரா எடுத்துருப்பாங்க, அங்கே போட்டுட்டு திரும்பி பார்க்காம வரப்போ ஒரு 10 அடி 20 அடி தூரம் தள்ளி வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை நசுக்கி போட்டு, சுடுகாட்டில் நான் சொல்கிறேன், சுடுகாட்டுக்கு போயிட்டு வரப்போ அதில் இருக்கக்கூடிய விஷயங்களாகப்பட்டது திருப்பி நம்மளை பின்தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா. அதனால் ஒரு முட்டையோ அல்லது கொஞ்சம் போல் பொரியோ அல்லது எலுமிச்சை பழத்தையோ நீங்கள் தூவி விட்டு வந்துட்டீங்கன்னாக்கா, எலுமிச்சை பழத்தை ஒடிச்சு போட்டு வந்துட்டீங்கன்னாக்கா உங்கள் பின்னால் வந்து பின் தொடராது எதுவும். அது அப்படியே அந்த அந்த எல்லையில் அப்படியே நின்றுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் வரப்போ வீட்டில் வந்து பெண்கள் இருப்பாங்க இல்லையா, பெண்களை வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போட்டு வரதுக்குள்ள பெண்கள்கிட்ட சொல்லி வீட்டை வந்து சுத்தமாக மாப் போட்டு க்ளீனாக தொடச்சி பெருக்கி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு சொல்லுங்கள். நீங்கள் உள்ளே வர்றப்ப உப்பும் மஞ்சளும் கலந்த தண்ணீரில் வந்து குளிச்சுட்டு அதுக்கடுத்து உள்ளே வாங்க. உள்ளே வந்து தெய்வத்துக்கு பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணிட்டு எல்லாத்துக்கும் விபூதி ஆகப்பட்டது வச்சு விட்டுட்டு அன்றைக்கி நைட்டு சாமியில் பக்தியாக தூங்குங்க. ஒரு 2-3 நாட்களே உங்களுக்கு மாற்றங்கள் ஆகப்பட்டது தெரியும். வீட்டுக்குள்ளே ஒரு சந்தோஷமாகப்பட்டது நிலவும். எதிர் வெளியே வந்து பணமே வந்து கிடைக்காது, கொடுத்த பணம் திரும்பி வரலையேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். அந்த பணமாகப்பட்டது வந்து சேரும். ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்களாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்குங்க. ஏதோ ஒரு பொருள் வந்து வருமானம் ஏற்படும், அல்லது கவர்மெண்ட்டு மூலியமாக ஏதோ ஒரு சலுகை விஷயங்களாகப்பட்டது கிடைக்கும். வேலையே இல்லாத சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையாகப்பட்டது கிடைக்கும். இந்த மாதிரி முறைகளெல்லாம் வந்து கிடைக்கும். இந்த விஷயத்தில் ஒரு சின்ன தாந்திரிக முறை, ரொம்ப சக்தி வாய்ந்த முறைங்க. இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு உண்டான முறை இதுதான். மொழி மறைவு இல்லாமல் சொல்லியிருக்கு. உண்டான முறை இதுதான். பயன்படுத்தி பாருங்கள், நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்மளோட சேனலில் இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.